விநாயகன் இருநூற்றி எழுபது. மாண்புமிகு உறுப்பினர் திருமதி எஸ் தேன்மொழி, மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள்.
ஓ பேரவைத் தலைவர் அவர்களே, திருத்திய விடை சொல்வதற்கு அனுமதிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பதில்: இப்போ நிலக்கோட்டை சிறப்பு சிறப்பு நிலை பேரூராட்சியின் தற்போதைய மக்கள் தொகை சுமார் இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி பதினேழு ஆகும். நிலக்கோட்டை பேரூராட்சி பேருந்து நிலையம் வத்தலகுண்டு மதுரை நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது. இப்பேரூராட்சியிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் வத்தலகுண்டு பேரூராட்சியில் பெரிய பேருந்து நிலையம் உள்ளது. நிலக்கோட்டை பேருந்து நிலையம் ரெண்டு ஏக்கர் நாற்பத்தி ஏழு சென்ட் நிலப்பரப்பில் எண்பது சென்ட் அளவில் சி கிரேடு பேருந்து நிலையமாகவும், ஒரு ஏக்கர் அறுபத்தி ஏழு சென்ட் தினசரி சந்தை, வார சந்தை, பூ மார்க்கெட், வணிக வளாக கடைகள், ஆட்டு சந்தையாக அமைந்துள்ளது. நிலக்கோட்டை பேரூராட்சி பேருந்து நிலையத்தில் இரவு நிறுத்தம் செய்யும் பேருந்துகள் ஏதும் இல்லை. மேலும் நிலக்கோட்டையை தலைவிடமாக கொண்டு இயங்கும் பேருந்துகள் ஏதுமில்லை. பேருந்து நிலையத்தில் ஓடுதளம் நல்ல நிலையில் உள்ளது. மேற்படி பேருந்து நிலையத்தில் நவீன கட்டண கழிப்பறை, போதிய எல்இடி மின் விளக்குகள் வசதி, குடிநீர் வசதி, காங்கிரீட் ஓடுதளம் மற்றும் இதர வசதிகளுடன் கூடிய பேருந்து நிலையமாக நல்ல முறையில் செயல்பட்டு வருகிறது. மேலும் இப்பேரூராட்சிக்கு சொந்தமான பேருந்து நிலையத்தில் கூடுதலாக இடம் இல்லாததால் நவீன பேருந்து நிலையமாக மாற்றவோ அல்லது விரிவாக்கம் செய்யவோ வழிவகை ஏதுமில்லை என்ற விவரம் ஏதுமில்லை என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, அதிகாரிகள் என கொடுத்த குறிப்பு அதில் இடம் அடிப்படை வசதிகள் சரியாக இருக்கிறது அடிப்படை வசதிகள் சரியாக இருக்கிறது. எனவே விரிவாக்கம் செய்வதற்குரிய போதிய இடவசதி இல்லை என்று தான் சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக பேரூராட்சிகளில், அது முதல் நிலை பேரூராட்சிகளில் பேருந்து நிலையம் அமைப்பதிலே எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை, இதை செய்து கொடுக்கலாம். ஒன்று, மார்க்கெட்டை விரிவாக்கம் செய்து விடுங்கள், இல்லை பேருந்து நிலையத்தை மார்க்கெட்டை வேறு இடத்தில் வைத்து விரிவாக்கம் செய்து விடுங்கள். இடம் இருக்குமானால் ரெண்டு பணியுமே செய்து தரலாம். எனவே மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் இன்றைக்கு பல ஊர்களிலே பேரூராட்சிகளிலே நகரமாக ஆகிவிட்ட காரணத்தால் பைபாஸ் சாலையிலே புதிய பேருந்து நிலையம் கட்டப்பட்டு வருகிறது. அதுபோல் பைபாஸ் சாலையிலே நமக்கு அரசுக்கு சொந்தமான இடம் இருக்குமானால் அதிலே கட்டுவதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும். இந்த ஆண்டே அதற்கான உத்தரவு உங்களுக்கு தரப்படும். எனவே இடம் மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் பார்க்கலாம். அரசாங்க சொந்தமான இருந்தால் மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக அதை பெற்று அதை நாங்களே வேலை செய்து தருகிறோம், கட்டடம் கட்டி தருகிறோம். இப்போதைக்கு இருக்கிற அடிப்படை தேவைகளை அங்கே இருக்கிற பேருந்து உள்ளே சென்று வருகிற போல அந்த பணியை செய்து தரலாம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
நிலக்கோட்டையில் இந்த இந்த நாலாண்டு காலத்தில் நிலக்கோட்டைக்கு மட்டும் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு ரெண்டு கோடி பணம் நிர்வாக பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மின்மயானத்துக்காக ஒரு கோடி ஐம்பது லட்சம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பணிகள் முடிவடையாமல் இருக்குமானால் அதை துரிதப்படுத்தி விரைந்து அந்த பணியை முடிப்பதற்கு ஏற்பாடு செய்யப்படும். அதேபோல் மாண்பு உறுப்பினர் அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார்கள், எனக்கு ஆள் மேல்நிலை நீர்க்க தொட்டி நீர்த்தேக்க தொட்டி தேவை என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே அதையும் கண்டறிந்து அந்த தொட்டி அமைக்கிறதுக்குரிய நடவடிக்கையும் எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ஜோசப் சாமுவேல்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் உள்ள பதிமூணு வார்டுகளில் பத்து வார்டுகளில் பாதாள சாக்கடை மற்றும் குடிநீர் அமைக்கும் பணி முழுமையாக அமைக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு அமைத்து தந்த மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் தொகுதி மக்கள் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, வார்டு எண்பத்தி மூணு பகுதியில் அமைந்துள்ள மாதனாங்குப்பம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகள், வார்டு எழுபத்தி ஒம்பது, எண்பது, எண்பத்தொன்று, எண்பத்தி ரெண்டு ஆகிய வார்டுகளில் விடுபட்ட சாலைகளுக்கு பாதாள சாக்கடை பணி அமைக்கும் பணி இதுவரை துவங்கப்படாத நிலையில் உள்ளன. எனவே மிகவும் அவசர அவசியமான இந்த பணியை விரைவில் நடைபெற நடவடிக்கை எடுக்கப்படுமா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சரிடம் அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
ச சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் திண்டுக்கல்லிலிருந்து சென்னைக்கு வந்திருக்கிறார். எனக்கு அதனை பற்றி விவரம் இல்லை, என்னிடம் அதை பற்றி விவரம் இல்லை. பாதாள சாக்கடை திட்டம் ஏற்கனவே நடைபெற்று முடிந்திருக்கிற பாதாள சாக்கடை திட்டம், புதிதாக பாதாள சாக்கடை திட்டம் அமைப்பதற்கான கருத்துருகள் வந்து அந்த திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறதா என்று தெரியவில்லை. உறுப்பினர்களை சொன்னதை கேட்டு அதிகாரிகள் கேட்டு தக்க பதில் உங்களுக்கு தரப்படும்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மேட்டுப்பாளையம் தான் உள்ளபடியே சோர்ஸ். திருப்பூருக்கும் அங்கேருந்து தான் தண்ணி எடுக்கிறோம், கோவைக்கும் அங்கேருந்து தான் தண்ணீர் எடுக்கிறோம். ஏற்கனவே அந்த பில்லூர் மூணாவது திட்டம் தொடங்கப்படும் போது நடுப்பிலே தடுப்பணை கட்டப்படாமல் பாதி இருந்தது. இப்போது அது கட்டப்பட்டு விட்டது. இப்போது எங்களுக்கு சொன்னது அந்த தூர்வார வேண்டும் என்று எங்களுக்கு சொன்னார்கள். தூர்வாரினால் அதிகமான நீர் தேங்கும், அப்படி நீர் தேங்குங்கிற போது தண்ணீர் அதிகமாக கொடுக்க முடியும் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே மாண்பு உறுப்பினர் அவர்களை சொன்னதை கருத்தில் கொண்டு அதிகாரிகளோடு கலந்து பேசி, நீர் நீங்கள் ஒன்றும் பணத்தினால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படி இருக்குமானால் அந்த பணியை உடனே துவங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் மாங்குடி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இது காரைக்குடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட காரைக்குடி மாநகராட்சி புதிதாக அறிவிக்கப்பட்டு பத்து மாதங்களாக இருக்கின்றது. இந்த பகுதியில் புதிதாக இணைக்கப்பட்டுள்ள ஐந்து ஊராட்சிகளிலும் பத்து மாத காலமாக எந்தவித சாலை பணிகளோ கட்டமைப்பு பணிகளோ தொடங்கப்படவில்லை. அதிகாரிகளிடம் கேட்டால் அந்த பணிக்கான ஆவ ஆணைகள் எங்களுக்கு வரவில்லை என்று கூறுகிறார்கள். அதேபோன்று சங்கராபுரம் ஊராட்சி, அதை நகரை ஒட்டியுள்ள பகுதி, அங்கு பாதாள சாக்கடை திட்டம் ஏதும் ஏற்படுத்தப்படுமா? அதேபோன்று எனது தொகுதிக்குட்பட்ட தேவகோட்டை ஒன்றியம், கண்ணங்குடி ஒன்றியம், சாக்கோட்டை ஒன்றிய பகுதிகளில் குடிநீர் பற்றாக்குறை நீண்ட காலமாக இருக்கின்றது. இது காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் விரைவில் அந்த பணி தண்ணீர் கொடுப்பதற்கான பணி நடைபெறுமா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, புதிதாக அறிவிக்கப்பட்ட மாநகராட்சிகளில் அருகில் இருக்கின்ற கிராமங்களை மாநகராட்சியினோடு இணைத்து அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அது ஊராட்சிகளாக இருந்த காரணத்தால் தங்களுடைய தேவையை நகரத்தைப் போல சாலைகளோ, எல்இடி விளக்குகளோ, கழிவறை வசதிகளோ அல்லது மழைநீர் வடிகாலோ ஏற்படுத்துவதற்கு ஒரு திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறது.
கேளுங்க.
நாலு மாநகராட்சிகள் புதிதாக அறிவிக்கப்பட்டிருக்கிற அந்த மாநகராட்சிகளுக்கு அந்த திட்டங்கள் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. நிதிக்காக கோரப்பட்டிருக்கிறது. விரைவிலே அந்த நிதி கிடைத்தவுடன் அந்த பணி தொடங்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். குடிநீர் பற்றி சொன்னார்கள். சிவகங்கை கூட்டு குடிநீர் திட்டம் விரைவிலே முடிய இருக்கிறது. அது முடிகிற போது அது தங்கள் பகுதிகளுக்கும் கொண்டு வருவதற்கு என்ன செய்ய முடியும் என்பதை அதிகாரிகளோடு கலந்து பேசி அதையும் செய்யலாம்.
மாண்புமிகு உறுப்பினர் பிச்சாண்டி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது கீழ்பெண்ணாத்தூர் சட்டமன்ற தொகுதியிலே கீழ்பெண்ணாத்தூர் பேரூராட்சியிலே ஒரு பேருந்து நிலையம் கட்டுவதற்கு அனுமதி அளித்து அது கட்டப்படுகிறது. அது வே- பாண்டிச்சேரி பெங்களூர் சாலையில் இருக்கக்கூடிய இடம். ஆனால் சிறிதளவு தான் அந்த பஸ் ஸ்டாண்டுடைய அளவு இருக்கிறது. அதற்கு பணம் அதிகம் வேண்டும் என்று கேட்கிறார்கள். ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அதற்கு நிதி ஒதுக்கி அதை செய்து தருவாரா என்பதையும், வேட்டவலம் பேரூராட்சிக்கும் அதே போல பேருந்து நிலையத்தை விரிவாக்கம் செய்வதற்கு நிதி ஒதுக்கி தருவாரா என்பதையும், வேட்டவலம் பெண்ணாத்தூர் ஆகியவற்றுக்கான பேரூராட்சி அலுவலகங்கள் கட்டுவதற்கு அரசு நிதி ஒலி அளி அளிக்குமா என்பதை அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மொத்தம் நானூற்றி தொண்ணூறு பேரூராட்சிகள் இருக்கிறது. இந்த நானூற்றி தொண்ணூறு பேரூராட்சிகளிலும் கிட்டத்தட்ட நூற்றி பத்து பேரூராட்சிகளிலே குடிநீர் திட்டத்துக்காக சரா சரா சரி சரியாக சராசரியாக இருபது கோடி ரூபாய் என்ற அளவிலே பணம் ஒதுக்கப்பட்டது. அதுபோல் இருக்கிற பேரூ நமது பேரூராட்சிகளில் புதிய பேருந்து நிலையம் கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு இடங்களிலே புதிதாக கட்டப்பட்டு வருகிறது. நம்முடைய மாண்பு உறுப்பினர் துணை சபாநாயகர் அவர்கள் அந்த பகுதியிலே பேருந்து நிலையம் விரிவாக்குவதற்கு நிலம் குறைவாக இருக்கிறது, அது வேட்டவலத்திலையும் குறைவாக இருக்கிறது, ரெண்டையும் விரிவாக்கம் செய்வதற்கு ஏற்பாடு செய்ய முடியுமா என்று கேட்டிருக்கிறார். மாண்பு உறுப்பினர் அவர்கள் நிலம் நீங்கள் அருகில் இருக்கிற நிலத்தை கேட்டு வாங்கினால் அதற்குரிய தொகையை கூட துறையிலிருந்து நாங்கள் நேரடியாக தரலாம். நேரடியாக லேண்ட் அக்விசிஷன் என்று போகிற போது நீண்ட கால தாமதமாகிறது. நேரடியாக அவர்களிடம் பேசுகிற போது நூறு ரூபாய் என்று சொன்னால் இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் வரை அவர்கள் கொடுக்கலாம் என்று அரசு சட்டத்தில் இருக்கிறது. எனவே நேரடியாக அருகில் இருக்கிறோடு பேசி அதற்குரிய நிதியை நாங்கள் துறையின் சார்பாக உங்களுக்கு தர தருகிறோம். எனவே அதை பேசி தந்தால் உடனடியாக விரிவாக்கம் செய்வதற்குரிய திட்டங்களை நாம் செய்யலாம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.